கவிதை களம் நேரலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழருவி வானொலியுடன் இணைந்திருக்கிறீர்கள்.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள், கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
தியானம் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஊக்கம் கொண்டு தமிழ்மொழியில் உள்ளம் ஒன்றி இணைந்தேதாம் ஆக்கப்பூர்வ பணிதன்னை அருமையாக செய்து வரும் நைனை விஜயன் அவர்கட்கும் சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் கைதாம் இணைந்து வணங்கித்தாம் களிப்பாய் வாழ்த்தும் வழங்கிடுவோம். தியானம் ஒன்றினில் ஒன்றிட ஒன்றிடும் தியானம். ஒன்றினில் ஒன்றிட ஒன்றிடும் தியானம். ஒன்றினில் ஒன்றுவது, ஒன்றினால் ஒன்றுவது, நன்றென தெளிவது, நன்றாய் உணர்வது. தியானத்தால் மெய்யற்று மெய்யாகலாம். தியானத்தால் மௌனமாய் பேசலாம். தியானத்தால் கண்மூடி காணலாம். தியானத்தால் சுவாசமற்று சுவாசிக்கலாம். தியானத்தால் செவியற்று கேட்கலாம். தியானத்தால் பாதையின்றியும் வாகனமின்றியும் பயணிக்கலாம். தியானத்தால் அலையும் மனம் அடங்கும். தியானத்தால் தன்னிலிருந்து தன்னை பார்க்கலாம். மனமது தியானமுற்றால் மனமது மனமாய் மணக்கும். மனமே மனமே மௌனமாயிரு. தியானத்தின் அணைப்பினில் ஞானத்தின் செயலியாய் இரு. மனமே மனமே மனம் போனபடி போகாதே. தியானத்தின் ஆத்மார்த்தத்தில் ஆக்கப்பூர்வமாய் அமைதியாய் இரு. மனமே மனமே தியானத்திற்கு உறுதுணையாயிரு. மனமே மனமே கிரீடம் சூட்டிக்கொண்டு மயங்கித் திரியாதே. தியானத்தில் ஒன்றிடு, உயர்வோடு உயர்ந்து உன்னதமே அடைவாய். அலைந்து திரியாமல் தியானத்தின் அருமையை புரிந்து கொள். நிம்மதி நிம்மதியாய் நின் மதியில் வாசம் புரியும். ஒத்த குணங்கள் உடையோர் மனமது தியானமானால் ஒலி அலையால் வைப்ரேஷன், ஒலி அலையால் பேசலாம், தகவலையும் உணர்த்தலாம். தொலைவில் உணர்தல் என்ற நூலில் மறைமலை அடிகளார் குறிப்பிடுகின்றார். உண்மை அன்பு ஒழுக்கம் பண்பில் நன்றே செல்வாய் நாளும் பன் நலமும் வழங்கி உளமாய் உயர்த்தும் தியானம். ஐம்புலன் தன்னை உய்த்து உணர்த்த மனமது ஒன்றிட வேண்டும். மனம் மனமாய் மணந்திட மனதில் தியானம் வேண்டும். உன்னில் உள்ளதை உன்னில் உணர்ந்து உன்னை ஒன்றிப் பாரும். உன்னில் உள்ளதை உன்னில் உணர்ந்து உன்னை ஒன்றிப் பாரும். தியானம் உண்மையை உணர்த்தி நன்மையை நல்கும் நாளும். வகுத்து பார்த்து வகுத்தவாறு வாழ்வை வாழ்ந்து பாரும். வகுத்து பார்த்து வகுத்தவாறு வாழ்வை வாழ்ந்து பாரும். தியானம் வாழ்வை உயர்த்தி வளமே வளமாய் சேர்க்கும்.
வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஒன்றினில் ஒன்றுவது தியானம், அலையும் மனமும் அடங்கும் தியானத்தால், தியானத்தால் ஞானத்தை பெறலாம் என்று அழகாக கவிதையோடு இணைந்திருந்தவர் கவிஞர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.